ஷைத்தானிர் ரஜீம். தொடர்ந்து Surah Al-Kahf பார்த்து வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கருணை அவனுடைய கிருபையை கொண்டு நம்ம மொத்தத்துல இருபத்தி எட்டு வசனங்கள் பார்த்திருக்கோம். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல அல்ஹம்துலில்லாஹ் அழகா அழகான ஒரு செய்தி அல்லாஹ் தஆலா சொல்லி கொடுத்தா. ஆஹ் யாரெல்லாம் செயல்படுறதுக்கு ஈஸியா இருந்துச்சு, ஆஹ் அல்லாஹ் தஆலா சொன்னா இல்லையா, டெய்லி இந்த குர்ஆனை ஓதுங்க, நீங்க வந்து அவனிடத்துல அல்லாம புகலிடம் உங்களுக்கு வேற எதுவுமே இல்லை. காலையிலையும் மாலையிலையும் அவனை திக்ரு செய்யுங்க, நினைவு கூறுங்க. இந்த உலக வாழ்க்கையோட அலங்காரத்தின் பக்கம் உங்க கண்ணை திருப்பாதீங்க. அப்படி திருப்புனீங்கன்னு சொன்னா அந்த பக்கம் போனவங்க எல்லாம் அல்லாஹ் தன்னுடைய மன விருப்பத்தை உம் மன விருப்பத்தின்படி பின்பற்றவங்களும் எல்லை மீறி சென்ற செயல்கள்ல இருக்கவங்க தான் அந்த உலக விருப்பங்களை, உலக ஆசைகளை, உலக உலக அலங்காரத்தின் பக்கம் போவாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொன்னோம். எப்படி டெய்லி குர்ஆன் ஓதுறதுக்கு வசதியா இருந்துச்சா? காலை மாலை திக்ர்கள்ல ஈடுபட முடிஞ்சிச்சா? ஏன்னா கேக்குறோம், கேட்டதோட இல்லாம ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை, இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயங்கள், அதை செயல்படுத்தணும். அதை அப்பதான் நம்ம கேக்குறதுல பிரயோஜனம். இன்ஷா அல்லாஹ் அதுக்குரிய பலனை உண்மையிலையும் நம்ம அனுபவிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் மறுமையிலையும் அல்லாஹ் தஆலா பன்மடங்கு அல்லாஹ் கூட்டி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அந்த வகையில இன்னைக்கு அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது இருபத்தி ஒன்பதாவது வசனம், பதினெட்டாவது அத்தியாய அத்தியாயத்துல. இந்த வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே, இந்த உண்மையை உங்கள் இறைவனிடமிருந்து வந்ததாகும். எனவே நாடியவர்கள் நம்பிக்கை கொள்ளட்டும், நாடியவர்கள் மறுத்து கொள்ளட்டும் என்று நீர் கூறி விடுவீராக. நிச்சயமாக அநியாயக்காரர்களுக்கு நரகத்தை தயார் செய்ய தயாராக வைத்துள்ளோம். அதன் சுவர்கள் அவர்களை சுற்றி வளைத்துக் கொள்ளும். அவர்கள் தண்ணீர் கேட்டு கூச்சலிட்டால் முகங்களை தீக்கும் எண்ணெய் கசடு போன்ற திரவமே அவர்களுக்கு நீராக வழங்கப்படும். வானங்களில் எல்லாம் அது கெட்டது, ஓய்விடங்களில் எல்லாம் நரகம் கெட்டது. உயர்ந்தவனாகிய அல்லாஹ் தன்னுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லி காட்டுறான், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க மக்கள்கிட்ட நான் உங்களுக்கு கொண்டு வந்துள்ள இந்த மறை இருக்கு பாத்தீங்களா, இந்த வேதம், இதுல சந்தேகத்துக்கு இடமே இல்லாத உண்மையான இறை வேதமா இருக்குன்னு சொல்லிட்டு நபியே இந்த மக்கள்கிட்ட நீங்க சொல்லுங்கன்னு அல்லாஹ் தஆலா கட்டளை ஆணை பிறப்பிக்கிறான் இந்த வசனத்தின் மூலம் அவனுடைய தூதருக்கு.
சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், எனவே நம்பி நம்பியவர் நம்பிக்கை கொள்ளட்டும், நம்பாதவர் மறுக்கட்டும்னு சொல்லி சொல்லிடுங்க. நம்புறவங்க நம்புங்க, நம்பாதவங்க விடுங்க, பிரச்சனை இல்லை இப்படின்னு சொல்லிட்டு, இது கடுமையான எச்சரிக்கை விடுக்கக்கூடிய, எச்சரிக்கை செய்யக்கூடிய இனத்தை சார்ந்த வசனமா இருக்குது. விரும்பியவர் ஏற்கட்டும், விரும்பாதவர் மறுத்துட்டு போகட்டும்னு அனுமதி கொடுக்கிற வசனம் இல்ல. அப்படி அனுமதி கொடுத்த வசனமா இருந்தா விட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அல்லாஹ் தஆலா சொல்றான், இதனால அடுத்த நிச்சயமா அல்லாஹ் தஆலா சொல்றான், நிச்சயமா அநியாயக்காரர்களுக்கு நரகத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கோம். யார் ஏற்றுக்கொள்றார்களோ அவர்கள் ஏற்றுக்கொள்ளட்டும், ஏற்றுக்கொள்ளாதவர்களை சும்மா அப்படியே விட போறதில்ல, அவங்களுக்கு நரகத்தை தயார் பண்ணி வச்சிருக்கோம். இந்த உலகத்துல அவங்க எப்பேற்பட்ட என்ஜாய்மெண்ட்டையும் எப்படிப்பட்ட உலக அலங்காரங்களையும் மனோ இச்சையை பின்பற்றியும் வாழ்ந்துட்டு போகலாம். ஆனா திரும்பி வர வேண்டிய இடம் ஒண்ணு இருக்குது, கண்டிப்பா இருக்குது, உறுதியா இருக்குது, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. அங்க நாம நரகத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கோம்னு அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமா சொல்லி காட்டுறான். அதாவது அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் அவனுடைய வேதத்தையும் மறுக்கக்கூடிய அநியாயக்காரர்களுக்கு நரகத்தை தயார் நிலையில வச்சிருக்கிறோம். அப்ப எதையெல்லாம் அவங்க மறுக்கிறாங்க? அல்லாஹ்வை மறுக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை மறுக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய வேதத்தை மறுக்கக்கூடிய கூடியவர்களா இருக்கிறாங்க. எவ்வளவு பேரை கண்ணு முன்னாடி பாக்குறோம், படிச்சவங்களா இருக்கிறாங்க, பெரிய பெரிய பதவிகள்லாம் இருக்கிறாங்க, சிந்தனை திறன் மிக்கவர்களாக இருக்கிறாங்க, ஆளுமை மிக்கவர்களாக இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலை நிராகரிக்கக்கூடியவர்களா, அவனுடைய வேதத்தை புறக்கணிக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட மக்களுக்கு அநியாயக்காரர்கள்ன்ற பட்டத்தை கொடுக்கறதோட மட்டும் இல்லாம அல்லாஹ் தஆலா சொல்ற நரகத்தை நாம அவங்களுக்கு தயார் பண்ணி வச்சிருக்கோம். அதோட தொடர்ல அதான் சொல்லி வர்றான். அதோட சுவர்கள், எதோட சுவர்கள்? அந்த நரகத்தோட சு சுவர்கள் அவர்களை சுற்றி வளைச்சுக்கிறோம் அப்படின்னு அல்லாஹால சொல்றான். அதில் சுவர்கள் என்பதை குறிக்க அல்லாஹால மூலத்துல சுரா சுராதியக் அப்படிங்கிற அந்த வார்த்தையை அல்லாஹால யூஸ் பண்ணி காட்டுறான். அல்லாஹ் நீ பாதுகாக்கணும் யா அல்லாஹ். அப்போ அது அவ்வளவு ஒரு கடுமையானதா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி காட்டுறாங்க. அதோடைய அந்த நரகத்தோடைய சுவர் இருக்குல்ல, நாலா பக்கமும் நம்ம ஒரு ஒரு ரூம்ல போயிருந்தா நாலா பக்கமும் நம்ம ரூம் சுத்தி வளர்த்த அந்த சுவர் இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி நரகத்துல நெருப்பாலான சுவர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹு அக்பர். ஒரு ஹதீஸை இந்த இடத்துல சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகத்தின் சுற்றுப்புறங்களுக்கு நாலு சுவர்கள் இருக்கும். அவற்றை ஒவ்வொரு சுவரோடைய தடிமன் பருமன் இருக்குல்ல, நாற்பது ஆண்டுகள் பயண தொலைவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த ஹதீஸோட அறிவிப்புல சில பலகீனம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அல்லாஹ் தாலா சொல்றான் இல்லையா, டைரக்டா அவர்களுக்கு நம்ம நரகத்தை தயார் பண்ணி வச்சிருக்கோம், அது அவர்களை சுற்றி வளைத்து கொள்ளும். அது உண்மையிலேயே சின்ன லேயரா இருந்தாலுமே இது பெருசா இருக்குது, இது பலகீனமான ஹதீஸ்ன்னு சொல்றாங்க. ஆனா குட்டி சின்னதா ஒரு லேயர் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நெருப்புக்கு நடுவுல போய் மாட்டினா எப்படி இருக்கும்? ஒரு நிமிஷம் அப்படி கண்ணை மூடி கற்பனை பண்ணி பார்ப்போம். இந்த இடத்துல சொல்லி காட்டுறான், யார் அல்லாஹை மறுக்கக்கூடியவர்களா இருக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய ரசூலை நிராகரிக்கக்கூடியவர்களா இருக்கிறார்களோ, அவனுடைய வேதத்தை புறக்கணிக்கக்கூடிய மக்களா இருக்கிறார்களோ, இவங்கதான் அநியாயக்காரவங்க. இவங்களுக்கு நம்ம நரகத்தை தயார் பண்ணி வச்சிருக்கோம், அதை அப்படியே சுத்தி வளைச்சுக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல சொல்றாங்க, அவர்கள் தண்ணி கேட்டு கூச்சல் இடுவார்கள். ஏன்னா நரக நெருப்பு எப்படி இருக்கும், அந்த நெருப்புல வெந்து வேதனையோட தண்ணி தாகத்துல கூச்சல் இடுவாங்க. அவங்க முகங்களை தீக்கும் எண்ணெய் கசடு போன்றது ஒரு திரவம் அவர்களுக்கு நீராக வழங்கப்படும். அல்லாஹ் தஆலா இதே வசனத்துல சொல்லி காட்டுறாங்க பாருங்க. இந்த எண்ணெய் கசடு மாதிரி இருக்குங்கிறதுக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, முஜாஹித் ரஹ்மத்துல்லா, இக்ரிமா ரஹ்மத்துல்லா, இன்னும் நிறைய அறிஞர்கள் எக்கச்சக்கமான விளக்கம் சொல்றாங்க. அது எப்படி இருக்கும், சீலா இருக்கும், சலமா இருக்கும். நம்ம என்ன நம்ம எல்லாம் பொரிச்சுட்டு கடைசியில பாத்தீங்கன்னா அப்படி கசடோட இருக்கும் பாருங்க. ஆஹ் அதை ஊத்தி வச்சிருப்போம், இல்லாட்டி தூக்கி ஊத்திடுவோம். அந்த மாதிரி அதை கொஞ்ச நேரம் வடிஞ்சதுக்கு பின்னாடி மேலாப்புல இருக்கிறத ஊத்திட்டு மிச்சத்தை தூக்கி ஊத்துவோம் இல்லையா? அதை தொடர்ந்து அல்லாஹ் தஆலா சொல்றான், அவங்களுடைய பானங்கள்லயே ரொம்ப கெட்ட பானமா அது இருக்கும். அல்லாஹ் குறிப்பிடுறான், அவங்க தண்ணீர் கேட்டு கூச்சலிட்டு கூச்சலிட்டா முகங்களை தீக்கும் எண்ணெய் கசடு போன்ற திரவம் தான் அவங்களுக்கு நீரா வழங்கப்படும். பானங்கள்லயே அது ரொம்ப கெட்டது. பதினெட்டாவது அத்தியாயம் இது இதுல இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்லக்கூடியத இந்த வசனத்துக்கு ஜைத் பின் சுபைர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நரகவாசிகளுக்கு பசி எடுத்தால் உணவு கேட்டு உதவியா உதவியாளர் கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஜக்கூம்ங்கிற அந்த சப்பாத்தி கல் இருக்குல்ல, அந்த செடி தான் உணவா கொடுக்கப்படும். அதிலிருந்து அவங்க கொஞ்சம் திம்பாங்க. நல்லாவே இந்த நம்ம இந்த சூப்பர் மார்க்கெட்ல போய் பாருங்களேன், கிராமங்கள்ல இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், சிட்டில இருக்க எல்லாருமே சூப்பர் மார்க்கெட்ல போய் பாருங்களேன், சும்மா அழகுக்காக இந்த சின்ன சின்ன பவுல்ல வச்சு அழகா அந்த கள்ளி அந்த சின்ன சின்னதா வச்சிருப்பாங்க. அது எங்கேயுமே தொட முடியாது, அந்த பவுலை மட்டும் தான் தொடலாம். அவ்வளோ முள்ளு, அப்படி முள்ளு செடியா இருக்கும். அதுதான் சாப்பாடா. அந்த சப்பாத்தி கள்ளியில அந்த அந்த செடியில இருந்து அவங்களுக்கு உணவா வழங்கப்படும். அதுல சிறிதளவு அவங்க உட்கொள்வாங்க. அதனால அவங்களுடைய முகங்களோட தோல்லாம் உறிஞ்சு விடும். அவங்களுக்கு அறிமுகமான யாராச்சும் அந்த வழியில போனா, அவங்களை கடந்து சென்றா அந்த உண்பொருட்கள்ல விழுந்து கிடக்கக்கூடிய அதை சாப்பிடுறாங்கல்ல, அதுல தீஞ்சு போய் அவங்க முகத்துல இருக்க தோலை விழுந்துருதுல, அந்த முகத்தோலை வச்சு அவங்க தெரிஞ்சு கொள்வாங்க. பின்னாடி அவங்களுக்கு தாகம் ஏற்படும். அப்போ தண்ணி கேட்டு உதவி தேடுவாங்க. அவங்களுக்கு எண்ணெய் கசடு போன்ற திரவம் தான் நீரா கொடுக்கப்படும். அந்த திரவம் கடுமையா கொதிக்கும். அத தன்னுடைய வாய்க்கு அருகில கொண்டு போனா ஏற்கனவே தோல் உறிஞ்சு போன முகத்துல சதை பகுதி சதை பகுதி இருக்குல்ல, அதுவும் தீஞ்சு போயிரும். இந்த இருபத்தி ஒன்பதாவது வசனத்துக்கு ஜைத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹ் இந்த விளக்கத்தை சொல்றாங்க. அதனால அந்த பானத்தில் அருவருக்கத்தக்க மட்டமான தன்மைகளை எடுத்து காட்டிய பின்னாடி பானங்கள் எல்லாம் இது கெட்டதுன்னு அல்லாஹ் தஆலா குறிப்பிடுறான். அதாவது இந்த பானம் தீயதுங்கிறான் அல்லாஹ் தஆலா. என்ன சொல்றான்? நபியே இந்த மக்கள்கிட்ட இந்த மார்க்கத்தை பத்தி இந்த இஸ்லாத்தை பத்தி சொல்லுங்க. எப்படி சொல்றான் அல்லாஹ்? நபியே நீங்க கொண்டு வந்திருக்க இந்த வேதம் இருக்குல்ல, இதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை, இது அல்லாஹ்ட்ட வந்து வந்த உண்மையான வேதங்கிறத முதல்ல எடுத்து சொல்லுங்க அப்படின்னு கட்டளை இட்டுட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். விரும்புறவங்க ஏத்துக்கட்டும், விரும்பாதவங்க நிராகரிச்சுட்டு போட்டோம். நிராகரிச்சு போ நிராகரிச்சுட்டு போறாங்கல்ல, அலட்சியப்படுத்திட்டு போறாங்கல்ல, உதாசீனப்படுத்திட்டு போறாங்கல்ல, உலக வாழ்க்கை தான் பெருசுங்கிறாங்கல்ல, உலக சுக போகங்களின் பக்கம் தன்னுடைய கண்ணை தன்னுடைய உள்ளத்தை திருப்பி உல்லாசமா வாழ்றாங்கல்ல, அவங்களுக்கு நம்ம நரகத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கோம். அங்க இருக்கக்கூடிய குடிபானம் எப்படி இருக்கு, அங்க இருக்கக்கூடிய சாப்பாடு எப்படி இருக்கு, இதுதான் இதுதான் அவங்களுக்கு நிலை. இதை வேறு வசனங்கள்ல அல்லாஹ் தஆலா சொல்லும் போது, இதையே வேறு வசனங்களில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடும் போது அவர்களுக்கு கொதிக்கும் நீர் புகட்டப்படும், அது அவர்களின் குடல்களை துண்டு துண்டாக அறுத்து விடும். நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல பதினஞ்சாவது வசனம். கொதிக்கும் நீரிலிருந்து அவர்களுக்கு நீர் புகட்டப்படும். எண்பத்தி எட்டாவது வசனத்துல அஞ்சாவது வசனம். அவர்கள் நரகத்திற்கு கடுமையாக கொதிக்கும் நீருக்கும் இடையே சுற்றி கொண்டிருப்பார்கள். ஐம்பத்தி அஞ்சாவது அத்தியாயத்துல நாற்பத்தி நாலாவது வசனம். இந்த சூறாவை நாங்க தப்சீர் செய்யல அல்லாஹ் அக்பர் உள்ள கிட்ட நடுங்கு. அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான் இந்த வசனத்தோட கடைசியில, ஓய்விடங்கள்ல இது மிக கெட்டது. நம்ம ஓய்வு எடுக்கக்கூடிய இடத்த எப்படி குடிசையா இருந்தா கூட சரி, அது ஒரு அழகா ஒரு பாய் போட்டு, இல்ல ஒரு ரெண்டு அதுக்கு மேல ரெண்டு பெட்ஷீட்டோ ஏதோ ஒரு விரிச்சு கொஞ்சம் சாஃப்டா கொஞ்சம் நல்லா படுக்கணும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், அப்படித்தானே நம்ம நினைப்போம். உயர்ந்த தரத்துல இருக்கோம், அது அதுக்கு தகுந்த மாதிரி. சோ அப்ப நம்மளுடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு டயர்ட் ஆகி போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா இருக்குமே, ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மணி நேரம் படுத்து இருந்திருப்போமே, ரிலாக்ஸ் இருக்கும், நிம்மதியா இருக்கும், அமைதியா இருக்கும். அதானே நம்ம விரும்புவோம் எல்லாருமே. ஆஹ் ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரவங்களா இருந்தாலும் சரி, எந்த நிலைமையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அது நல்ல இடமா இருக்கணுமா இல்லையா?
அது அழகான இடமா இருக்கணுமா இல்லையா? மனசுக்கு பிடிச்ச இடமா இருக்கணுமா இல்லையா? நம்ம விரும்பக்கூடியதா இருக்கணுமா இல்லையா? நிச்சயமா நமக்கு சுகத்தை தரக்கூடியதா இருக்கணுமா இல்லையா? அதுக்கும் துன்பம் தரக்கூடியதா இருந்தா எப்படி இருக்கும்னா அல்லாஹ் தஆலா சொல்றான், ஓய்விடங்கள்ல அது அந்த நரகம் இருக்கே அது ரொம்ப கெட்டது. நரகமானது தங்குவதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் ஒன்று கூடுவதற்கும் ஏற்ற இடமே இல்லை, மாறாக மிக மோசமான இடமாகும். மற்றொரு வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், நிச்சயமாக அது மோசமான தங்குமிடமும் இருப்பிடமும் ஆகும். இருபத்தி அஞ்சாவது அத்தியாயத்துல அறுபத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான். சோ அப்ப இந்த வசனங்களை, இந்த ரெண்டு வசனம் நமக்கு போதுமானது. இருபத்தி ஒன்பதாவது இந்த வசனம் ஒரு வசனம் தான். சுபஹானல்லாஹ், நமக்கு அந்த நரகத்தை பத்தியும் அதுல கொடுக்கக்கூடிய சாப்பாடை பத்தியும் அதுல கூடிய கொடுக்கக்கூடிய ட்ரிங்க்ஸ் பத்தியும் இறைவனை மராக நிராகரிக்கக்கூடிய, இறை தூதரை புறக்கணிக்கக்கூடிய, இறை வேதத்தை அலட்சியப்படுத்தக்கூடிய மக்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி எடுத்துக்காட்டுறதுக்கு இந்த வசனம் போதுமானது. இதுக்கு மேல இதுக்கு எடுத்துக்காட்டா இதுக்கு மேலும் துணை சேர்க்கக்கூடியதா நாற்பத்தி ஏழுல பதினஞ்சு, எண்பத்தி எட்டுல அஞ்சு, ஐம்பத்தி அஞ்சுல நாற்பத்தி நாலு, இருபத்தி அஞ்சுல அறுபத்தி ஆறு, நாலு வசனங்களை இந்த இடத்துல ரெஃபரன்ஸா எடுத்துக்காட்டா கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஒவ்வொரு வசனங்களையும் எடுத்து தனியா படிச்சு பார்ப்போம். ஓகே, அடுத்த வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றா, முப்பதாவது வசனம், நிச்சயமாக யார் இறை நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் புரிகிறார்களோ அத்தகைய அழகான இடத்தை உடையோரின் பிரதிபலனை நாம் பாழாக்க மாட்டோம். அடுத்து பாத்தீங்களா, இன்னல்லதீன ஆமனு, நிச்சயமாக ஈமான் கொண்ட அவர்கள், வஅமிலு ஸாலிஹாத், இன்னும் நல்ல அமல்கள் அழகான செயல்கள் செஞ்சாங்கல்ல, நம்பிக்கை கொண்டு நல்ல விஷயங்களை நல்ல செயல்களை செஞ்சாங்கல்ல, அழகான நடத்தை உடையவர்களா இருந்தாங்கல்ல, அவங்களுடைய பிரதிபலனை, அவங்களுடைய கூலிய, அவங்களுடைய வெகுமதிகளை நம்ம பாழாக்க மாட்டோம், வீணாக்க மாட்டோம் அல்லாஹ் சொல்றான். அடுத்த வசனம் முப்பத்தி ஒண்ணு, அவர்களுக்கு நிலையான சொர்க்க சோலைகள் உள்ளன, அவற்றுக்கிடையே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அங்கு அவர்களுக்கு பொற்காப்புகள் அணிவிக்கப்படும், அவர்கள் மெல்லிய மற்றும் தடித்த பச்சை பட்டாடைகளை அணிவார்கள், அங்கு அவர்கள் மஞ்சங்கள் சாய்ந்து கொண்டிருப்பார்கள். இதுவே வெகுமதிகளில் நல்லது, ஓய்விடங்களில் அழகானது. கொஞ்சம் முன்னாடி ஓய்விடம் எப்படிப்பட்டதா இருக்கும்னு பார்த்தோம். அடுத்த வசனம் எப்படிப்பட்ட ஓய்விடத்தை காட்டுது? முந்தைய வசனங்கள்ல நற்பேரற்றவர்களுடைய தீய மனிதர்களோட நிலையை எடுத்து சொன்னதுக்கு பின்னாடி உயர்ந்தோனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கு அடுத்ததாக நல்ல செயல்கள் உடையவர்களை, ஈமான் கொண்டவர்களை பற்றி இந்த வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான். அவங்க அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டாங்க, தாம் கொண்டு வந்த தூது செய்திகளில் இறை தூதர்களை உண்மையானவர்கள் என்று ஏற்றுக்கொண்டார்கள். இறை தூதர்களின் கட்டளைகளை நற்செயல் கட்டளைகளை ஏற்று நற்செயல்கள் செய்பவர்களாக இருந்தார்கள். இத்த இப்படிப்பட்ட மக்களுக்கு இவர்களுக்கு நிலையான சொர்க்க சோலைகள் உண்டு. அல்லாஹ் தஆலா சொல்றான் பாருங்க, சுப்ஹானல்லாஹ். முப்பதாவது வசனம், இருபத்தி ஒன்பதாவது வசனம், யார் அல்லாஹ்வை நிராகரித்தார்களோ, அவனுடைய தூதரை மற ஏற்க மறுத்தார்களோ, அவனுடைய வேதத்தை நிராகரித்தார்களோ, அத்தகைய மக்களுக்கு நரகத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கோம். அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்னங்கிறத அழகா சொல்லிட்டு, யார் ஈமான் கொண்டார்களோ, யாரை அல்லாஹ்வை நம்பினார்களோ, அவனுடைய தூதர்களை உண்மைப்படுத்தினார்களோ, அவர்கள் கொண்டு வந்த வேதத்தின்படி அவர்கள் இட்ட கட்டளையின்படி யார் நற்செயல்கள் செய்து வாழ்ந்தார்களோ, இப்படிப்பட்ட மக்களுக்கு சொர்க்க சோலைகள் இருக்கு. அடுத்து முப்பத்தி ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் இவற்றுக்கிடையே, அதாவது அந்த சொர்க்கவாசிகளுடைய இல்லங்களுக்கும் அறைகளுக்கும் கீழே ஆறுகள் ஓடிக்கிட்டு இருக்கும். நினைச்சு பாருங்கம்மா, நரகத்தை பத்தி சொன்னோம்ல, அதை நம்ம நினைச்சு பார்த்தோம்ல, இந்த இடத்துல நினைச்சு பாருங்க. நம்ம நம்ம வாழ்ற வீட்டுக்கிட்ட, நம்ம வாழ்ற அறைகளுக்கு வீட்டுக்கு பக்கத்துல ஆறு ஓடுனா ஓகே, நம்ம இப்ப தங்கி இருக்க ரூமுக்கு இடையில ஆறு ஓடுதான், அவன் எப்படி இருக்கும்? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க இல்லையா, எந்த கண்ணும் கண்டிராத, எந்த கல்பும் சிந்தித்திராத, எந்த உள்ளம் சிந்திச்சு பார்க்காத, திங்க் பண்ணி இருக்க மாட்டோம். அப்படிப்பட்டது அல்லாஹ் வச்சிருக்கான். சுப்ஹானல்லாஹ், ஆறுகள் ஓடிக்கிட்டு இருக்கோம். சுப்ஹானல்லாஹ், சர்வாதிகாரியான ஃபிரௌன் தனது மாளிகையின் கீழே ஆறுகளை ஓடிக்கிட்டு இருந்ததுனால அந்த ஆறுக்கு அந்த ஆறுகள் எனக்கு கீழே ஓடிக்கிட்டு இருக்கிறதுன்னு பெருமை அடிச்சான். நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஒன்னாவது வசனம். இந்த இடத்துல இமாம் இப்னு கத்தீர் ரெஃபரன்ஸ் பண்றாங்க. அங்க அவர்களுக்கு அப்போ ஆனா அவன் சொந்தக்காரனா இருந்தானா, எங்க அவன், அவனுடைய செல்வங்கள் எங்க, அவனுடைய பதவி எங்க, அவனுடைய படைகள் எங்க? அல்லாஹ் தஆலா உலக மக்களுக்கு அத்தாட்சி ஆக்குனானா? அப்போ அந்த மாதிரி இன்னைக்கு மாட மாளிகைகளை, கோட கோபுரங்களை, செல்வங்களை, அழக, பதவிய, பட்டத்தை, ஆரோக்கியத்தை வச்சுக்கிட்டு பெருமை அடிச்சா அதெல்லாம் எது எதுக்குரியதாகும்? அவனோட லிஸ்டுக்கு போகக்கூடியதா இருக்கும். நல்லா பாதுகாக்கணும் இன்ஷா அல்லாஹ். மறுமையில அல்லாஹ்வை நம்பி இறை தூதரை உண்மைப்படுத்தி அவர்கள் கொண்டு வந்து சொன்ன கட்டளைப்படி நடந்த அந்த முத்தகீன்களுக்கு, அந்த நல்லோர்களுக்கு, அந்த அழகான நல்ல அமல் செஞ்சாங்கல்ல அவங்களுக்கு அல்லாஹாலா சொர்க்க சோலைய கொடுத்து அவங்களுடைய இல்லங்கள்ல அவங்களுக்கு அறைகளுக்கு கீழே ஆறுகளை அல்லாஹாலா ஓட வச்சிருப்பானா. அப்போ அல்லாஹாலா சொல்லி காட்டுறான், அதோட அங்க இருக்கையில அவங்களுக்கு பொற்காப்புகள் அணிவிக்கப்படும்.
அல்லாஹ் தஆலா தெரியப்படுத்துறான், சுப்ஹானல்லாஹ், யுஹல்லௌன இங்க சொல்லி காட்டுறான். அப்படின்னா அல்லாஹ் தஆலா தெரியும் அதுல யுஹல்லௌனன்னு சொல்ற அந்த சொல் வந்து ஹில்யத்துங்கிற அந்த சொல்லில இருந்து பிறந்து வந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஆபரணங்கள், பொற்காப்புகள் மட்டும் இல்ல, ஆபரணங்கள்னு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். மற்றொரு இடத்துல அவர்களுக்கு பொற்காப்புகளும் முத்துக்களும் அணிவிக்கப்படும், அங்க அவர்களுக்கான ஆடைகள் பட்டா இருக்கும். இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனம். சுப்ஹானல்லாஹ். இங்க எப்படி சொல்லி காட்டுறாங்க, ஒரு அறிஞர் அதுக்கு விளக்க சொல்லையில பொற்காப்புன்னு சொல்றாங்க, இன்னொரு அறிஞர்கள் விளக்க சொல்லையில சொல்றாங்க இல்ல அது ஆபரணம்னு அதுல வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வசனத்தை எடுத்து காட்டுறாங்க. அவங்களுக்கு பொற்காப்புகளும் முத்துக்களும் அணிவிக்கப்படுமா. நம்ம உண்மையிலேயே நகையெல்லாம் வாங்கி போடுறோம், அது ஏன்னா அது வேல்யூவா இருக்கு, வாங்கி வச்சிருக்கோம், நிறைய வாங்கி வைப்போம், சந்தர்ப்பம் கிடைக்கலாம் வாங்கி வைப்போம். ஏன்னா அது நமக்கு யூஸ், நம்ம போட்டுறது அனுபவிக்கிறது ஒண்ணு இருக்கும், அது அவசரத்துக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும், அது பெரிய சொத்தாவும் இருக்கும், செல்வமாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா முத்துக்களை பாருங்களேன், அதிகப்படியான பேர் வாங்குறது, ஏன்னா அது விலை மதிப்பு மிக்கது. ஆனா ரீவேல்யூக்கு அவசரத்துக்கு உதவுமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ஆசைப்படுவோம், பார்த்தா அழகா இருக்கும், ஏதோ ஒண்ணு ரெண்டு ஆசைக்குன்னா வாங்கிக்கலாம்னு தோணும். ஆனா அல்லாஹ் தஆலா அங்க சொல்றான், பொற்காப்புகளோட முத்துக்களும் அணிவிக்கப்படுவீங்க, உங்களுடைய ஆடை எல்லாம் பட்டா இருக்கும். எனக்கு அந்த சொர்க்கத்தை பத்தி சொல்லையில அப்படியே எனக்கு ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு தான் நம்ம எல்லாருக்கும் பெரிய சந்தோஷமா இருக்கும். நாம வாங்குற இந்த காப்பு, இந்த முத்து, இதுக்கு இவ்வளவு ஆசைன்னா அல்லாஹ் தஆலா சொர்க்கவாசிகளுக்கு தயாரிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த முத்துக்களும் காப்புகளும் எப்படி இருக்கும், அந்த ஆடைகள் அத்தகைய எத்தகையவை என்பத அல்லாஹ் தஆலா சொல்லும் போது மெல்லிய மற்றும் தடித்த பச்சை பச்சை பட்டாடைகள் அல்லாஹ் தஆலா சொல்றான். இது விளக்கம் சொல்லையில மெல்லிய பட்டுங்கிறத குறிக்க சுந்தூஸ் அப்படின்ற சொல்லும், தடித்த பட்டுங்கிறத சொல்றதுக்கு ஸ்தபரக் அப்படிங்கிற அந்த வார்த்தையும் யூஸ் பண்ண பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த மேலங்கி உட்பட மேலாடை இருக்குல்ல, அத சொல்றதுக்கு தான் அந்த மாதிரி சுந்தூஸ் அப்படிங்கிற சொல்றாங்க. இஸ்தபரக்குங்கிறது வந்து பளபளப்பா தடிச்ச பட்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து பட்டுலயே சாஃப்டாவும் நான் தயாரிச்சு வச்சிருக்கேன், திக்காவும் பளபளப்பாவும் அழகாவும் தயார் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கு பச்சை கலர்ல இருக்கும், அது அவ்வளவு அழகா இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு அணிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். காப்பை போற்றி முத்து முத்தா போட்டிருக்கக்கூடிய முத்துக்களும் அனுபவிச்சு பட்டு ப பட்டு மெல்லிசாவும் திக்காவும் பளபளப்பாவும் உடுத்திக்கிட்டு எப்படி இருக்கணும், சாஞ்சு. அல்லாஹ் தஆலா பாருங்களேன், அங்க அவர்கள் மஞ்சங்களில் சாய்ந்து கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். சாய்ந்து கொண்டிருப்பாங்கன்னா இந்த இடத்துல முத்தகீன அல்லாஹ் தஆலா அந்த வார்த்தையை யூஸ் பண்றான். அப்போ அந்த வார்த்தை அப்படி விழாப்புறமாக சாஞ்சு படுத்திருப்பாங்க. நாட்டமா நேரம் உட்கார்ந்து இருக்காம அப்படி அழகா உடுத்திக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு முத்துக்கள்லாம் போட்டுக்கிட்டு அழகா சொகுசா சாஞ்சு. யோசனை பண்ணி பாருங்க, முதல் வசனத்தோட கம்பேர் பண்ணி பார்ப்போம். நல்லா பாதுகாக்கணும். இந்த முதல் வசனத்திற்கு அழகுல இருந்து அல்லாஹ் அக்பர். முழங்காலை மடக்கி கால்களை குறுக்காக வைத்து அமர்ந்திருக்கும், ஆஹ் அதாவது வந்து சமணம் போட்டு இல்ல, அதை விட ஒரு அழகா இருக்கக்கூடிய ஒரு அர்த்தத்தை இது கொடுக்கும். நாம் சாய்வாக அமர்ந்து கொண்டு உண்ண மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த சாய்ந்து அமர்தல்ங்கிறத சொல்றதுக்கு இங்க இர்திகாவு அப்படிங்கிற அந்த வார்த்தை வசனம் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்திய அல்லாஹ் ரசூல் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ அபு ஜுஹைஃபா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. புகாரி தமிழாக்கம் ஐயாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாவது வசனத்துல இருக்கு. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, நான் சாய்ந்து அமர்ந்து சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அங்க எப்படி இருப்பாங்கன்னா சாய்ந்து அழகா உடுத்திக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு அவ்வளவு அழகா ஜாலியா சந்தோஷமா இருப்பாங்க. இந்த தொடர்ல அந்த உட்காரக்கூடிய மஞ்சங்கள் இருக்குல்ல, அந்த சோபாக்கள், அந்த சேர ஆசனங்கள், அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா அத பத்தி சொல்லும் போது சொல்றாங்க, அதை வர்ணிக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். ஆஹ் அது வந்து